கருவா பா பாரு, ஆடு மாடெல்லாம் பாரு. நான் அதான் சொல்லுவாங்க, செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸுங்க. எப்போ நைட்டு மூணு மணிலேருந்து இன்னமும் தொளிச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மழை இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே லைட்டாக தொளிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள். அப்போ அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஆடு மாடு இல்லாதவன் அடைமழைக்கு ராஜா. இந்த வசனம் வந்து நல்லா விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லா புரியும். ஏன் ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராஜான்னா, ஆடு மாடு இல்லாதவங்க ஜம்முன்னு வீட்டிலே மழை வந்ததுன்னா நல்லா ஆக்கி சாப்பிட்டு கம்முன்னு படுத்து தூங்குவாங்க, ஜாலியாக உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க பாருங்க, என்ன தான் அந்த விவசாயி சாப்பிட்டு வயிறு நிரப்புனாலுமோ அவங்க மனசுக்குள்ளே என்ன தெரியுமா ஓடிட்டுருக்கும், ஐயோ ஆடு மாடுலாம் பசியோடு இருக்குதே. ஏன்னா வழி இல்லை, அதுக்கு கொஞ்சம் வைக்கல் போர் போட்டு வச்சுருப்பாங்க. இருந்தாலுமே பொழுதுன்னைக்கும் ஆடுலாம் வந்து வைக்க திங்காது. அந்த போய் காஞ்சி போன புல்லு தழை இப்படி தான் மேயும். மாடு கொ சுமாராக சாப்பிடும். இருந்தாலுமே எந்நேரம் தான் அந்த வைக்கிலே கடிச்சிட்டு இருக்கும். மழை இல்லாமல் இருந்தால் தான் வெளியில் போய் மேய்ச்சல் போனால் தான் அதுக்கு நல்லா பசியாறும். சரிங்களா? மழை அவ்வளோ மழை இருக்குது. இன்றைக்கெல்லாம் பாவம் ஆடு மாடெல்லாம் கொஞ்சம் பசியில் தான் கிடக்க போகுதுங்க. பாருங்கள் எப்படி சுருண்டு பிடிச்சி படுத்துருக்குதுன்னு. என்ன தான் நம்ம பொழுது அன்றைக்கி அந்த வைக்கலை போட்டாலுமோ அதுகளுக்கு பசி அடங்காது. அந்த வெளியில் போய் மேய்ச்சல் போனால் தான் பசி அடங்கும். விவசாயி வந்து என்ன தான் கறியும் சோறுமா தின்று வயிற்று ரப்புனாலும் மழைக்கு ஐயோ ஆடு மாடெல்லாம் பசியாக இருக்குதுன்னு அந்த ஒரு நினப்புலே வந்து அந்த சின்ன சரு கூட உடம்புல ஒட்டாது. அந்தளவுக்கு நினப்பு பூரா ஆடு மாடுல தான் இருக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராஜா. பாருங்கள் பசியில் எப்படி சுருண்டு பிடிச்சி படுத்துருக்குது. சாலை இருக்குது வீட்டுக்கு பின்னாடி, சாலை இருக்குது, மழையில் நனையாத அளவுக்கு கட்டியிருக்குது. பால் கறக்கிற மாடு இன்னும் அங்கே அங்கிட்டு ரெண்டு இருக்குது, போய் பார்க்கலாம் அதை. பாவம் அதெல்லாம் பாருங்களேன் எப்படி ஈரமாக இருக்குது, எல்லாம் உச்சா விட்டு விட்டு சாணியெல்லாம் போட்டு. இப்போ அந்த ஒவ்வொரு நாள் தொளிக்குது மழை, அந்த தொளிக்கிறது நின்று போச்சுன்னா வெளியில் பிடிச்சி விட்டுட்டு கட்டிட்டு ஃபுல்லாக கூட்டி வாரணும். வாடா போகலாம். கருவா அங்கிட்டு பாருங்க, நாலு மாடு ஒரு கன்றுக்குட்டி கட்டியிருக்குது. பாவம் மேய்ச்சல் எதுவும் இல்லை இன்னைக்கு. மழை விட்டுச்சுன்னா கண்டிப்பாக மேய்ச்சல் கொண்டு போய் கட்டுவாங்க. ஜோய்.